சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப காமனாக வரக்கூடிய ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன். அடிக்கடி வந்து அவங்களுக்கு சிறுநீர் பாதையில் வந்து தொற்று இருக்கும். நிறைய பேருக்கு அவங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதை வச்சு தான் அவங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்குங்கிறதே வந்து கண்டுபிடிப்பாங்க. இது ஏன் இவங்களுக்கு அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வருது, இதை எப்படி சரி செய்யலாம், அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து அவங்களுக்கு யூரின் வழியாக குளுக்கோஸ் வந்து வெளியாகும். ஸோ அந்த மாதிரி வெளியாகும் பொழுது நம்மளுடைய அந்த யூரித்ரா ரீஜியனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில கிருமிகள் வந்து எப்போவுமே இருக்கும். அது வந்து நன்மை விளைவிக்கக்கூடிய கிருமிகளும் கூட. ஆனால் அந்த இடத்துல அதிகப்படியான சர்க்கரை இருக்கும்போது முக்கியமாக நம்மளுடைய அந்த பிளாடரில் சிறுநீர் பையில வந்து தொடர்ந்து சிறுநீர் வந்து தங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி தங்க ஆரம்பிக்கும் போது அந்த சிறுநீரில் அதிகப்படியான சர்க்கரை இருக்குது, அதாவது வந்து குளுக்கோஸோட அளவு அதிகமாக இருக்குது அப்படின்னா அது வந்து நிறைய பாக்டீரியா ஃபங்கஸோட க்ரோத்தை வந்து அதிகப்படுத்தும். ஸோ இதனால நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அடிக்கடி ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து நம்ம எடுத்துப்போம். ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியங்கள் எல்லாமே வந்து அழிக்கப்பட்டு நம்மளுடைய சூழ்நிலையில் என்வாயன்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாஸும் வைரஸும் ஃபங்கஸும் வந்து உள்ளே போகும் பொழுது ரிப்பீட்டடாக வந்து அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வரலாம். ஃபஸ்ட் திங், உங்களுடைய சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகாததுனால உங்களுக்கு அந்த இடத்துல நிறைய கிருமிகளோட க்ரோத் வந்து இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கும் போது நல்ல பாக்டீரியாக்கள் எல்லாமே போயிட்டு நம்மளுடைய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்கள் வந்து அங்கே தொடர்ந்து வளரும் பொழுது நமக்கு அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உருவாகும். ரெண்டாவதாக சர்க்கரை வியாதி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கம்மி பண்ணிடும். ஸோ சர்க்கரை வந்து தொடர்ந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாமல் இருக்குது அப்படின்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும் பொழுது ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் வருது அப்படின்னா அதை எதிர்த்து செயல்படக்கூடிய ஒரு தன்மையும் வந்து நமக்கு கம்மியாயிடும். மூணாவதாக சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து மைக்ரோ சர்க்குலேஷன், அதாவது நம்மளுடைய அந்த யூரித்ரா அப்படிங்கிறது வந்து ஒரு மியூக்கஸ் மெம்பரேன், ரொம்ப மென்மையான பகுதி. அதே மாதிரி நம்ம வாயோட உள்பகுதி, குடலோட உள்பகுதி, இது எல்லாமே வந்து ரொம்ப மென்மையான பகுதி. இந்த இடத்துல வந்து அதிகப்படியான ரத்த ஓட்டம் வந்து எப்பவுமே வந்து இருக்கும். ஆனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன ரத்த குழாய்களில் வந்து அடைப்பு வந்து உண்டாகும். ஸோ இதனால் நம்மளுடைய இந்த மியூக்கஸ் மெம்பரேனுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து தடைப்படுறதுனால அது ரொம்பவே வறட்சி ஆகிடும். அதே மாதிரி அடிக்கடி வந்து அங்கே வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கும், அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வரும்பொழுது ஒரு காயம் உண்டாச்சு அப்படின்னா அதை சரி செய்யக்கூடிய தன்மையும், அதாவது ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கிறதுனால அது வந்து மீண்டும் பழைய நிலைக்கு அந்த காயங்கள்லாம் ஆறி வர்றதுக்கு வந்து நாட்களாகும். ஸோ அதனாலையும் வந்து உங்களுக்கு அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வரலாம். ஸோ இன்னொன்று, இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு யூஸ்வலாகவே அவங்க உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி யூரின் வந்து வெளியாக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த சிறுநீர் பாதை வந்து எப்போவுமே வந்து ஈரமாகவே இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த சிறுநீர் பாதை தொற்று அப்படிங்கிறது ரிப்பீட்டடாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சர்க்கரை நோயினால் அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா முதல்ல உங்கள் சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னா உணவு முறை மாற்றங்கள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ அதிகமாக கார்போஹைட்ரேட் இல்லாமல் நல்ல புரோட்டீன் கொழுப்பு இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும். நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை நல்லா மென்று சாப்பிட வேண்டியது அவசியம். ஸோ நல்லா மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உமிழ்நீர் வந்து அந்த உணவில் எந்த அளவில் கார்போஹைட்ரேட் இருக்குது, எந்த அளவில் வந்து புரோட்டீன் இருக்குது, எந்த அளவில் ஃபேட் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம உடலுக்கு ஒரு சிக்னலாக வந்து கொடுத்துரும். ஸோ நம்ம உணவில் இருக்கக்கூடிய அந்த கார்போஹைட்ரேட்டோட செரிமானம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாய் பகுதியிலே வந்து தொடங்கிரும். புரோட்டீனோட செரிமானம் அப்படிங்கிறது வயிற்று பகுதியில் வந்து நடக்கும். அதே மாதிரி கொழுப்போட செரிமானம் அப்படிங்கிறது முன் சிறுகுடலில் வந்து நடக்கும். ஸோ இதுக்கெல்லாம் தேவையான அந்த என்சைம்ஸ், இந்த என்சைம்ஸை வந்து கரெக்டாக ட்ரிகர் பண்ணக்கூடியது நம்ம உமிழ்நீரோட நல்லா வந்து மென்று சாப்பிடும்போது நம்ம உடம்புல கரெக்டாக வந்து நடக்கும். அப்படி இல்லாமல் நம்ம ரொம்ப கடகடன்னு சாப்பிட்றோம், அந்த சாப்பாட்டை அப்படியே வந்து மெல்லாமல் விழுங்குறோம் அப்படின்னா ரொம்ப நேரம் உணவு வந்து வயிற்றுல தங்கி அது வந்து ஒரு மந்தத்தை உண்டாக்கி தொடர்ந்து ரத்தத்தில் அதிகப்படியான சர்க்கரையை வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் உணவை வந்து நல்லா மென்று சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி எளிமையான ஒரு நடைப்பயிற்சியை மேற்கொள்கிறது, இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இன்னொன்று சில டைப் ஆஃப் yoga பயிற்சிகளையும் வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஏன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த தசைகள் வந்து பலகீனமாகிறதுனால அந்த யூரினை வந்து கரெக்டாக வந்து வெளியேற்றுறதுக்கு அடிவயிற்று தசைகளும் வந்து ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு வந்து தொப்பை இருக்கும் பொழுது சர்க்கரை நோயும் கூடவே வந்து இருக்கும். ஸோ அதனால் நம்ம அடிவயிற்றில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து ப்ராப்பராக வந்து ஒரு கோஆர்டினேஷனில் இல்லை, பலகீனமாக இருக்குது அப்படின்னா அந்த யூரின் வந்து முழுவதுமாக வந்து வெளியாகாது. ஸோ அதனால் நம்ம அதற்கான சில பயிற்சிகள்னு பார்க்கும் பொழுது சேது பந்தாசன பயிற்சி, பட்டர்ஃப்ளை ஆசனம், புஜங்காசனம், சலபாசனம், இந்த மாதிரியான ஆசன பயிற்சிகளையும் கூடவே சேர்த்து செய்கிறது நல்லது. அந்த மாதிரி பண்ணும் பொழுது நமக்கு ஸோ அந்த யூரின் வந்து முழுவதுமாக வந்து வெளியாகும், அடிவயிற்று தசைகளும் வந்து பலப்படும். கூடவே நீங்கள் லவங்கப்பட்டை, ஏலக்காய், துளசி சேர்ந்து டீ வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது கூட வந்து எலுமிச்சை சாறும் வந்து சேர்த்துக்கலாம். லவங்கப்பட்டை நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது வந்து சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருது. இதில் இருக்கக்கூடிய சினமால்டிஹைடு அப்படிங்கிறது இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸை வந்து குறைக்கக்கூடியது. நம்மளுடைய தசைகளில் வந்து குளுக்கோஸ் வந்து எரிக்கப்படுதலை வந்து இது ஸ்டிமுலேட் பண்ணும். இன்னொன்று வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ப்ரௌன் ஃபேட்டோட அளவு வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுனால இது வந்து நமக்கு இந்த உடல் எடையை குறைக்கிறதுக்கும் வந்து பயன்படும். ஸோ அதனால் லவங்கப்பட்டையை நம்ம பயன்படுத்துறது நல்லது. ஏலக்காய் வந்து நம்மளுடைய மியூக்கஸ் மெம்பரேன் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு குளிர்ச்சி தன்மையை கொடுக்கக்கூடியது. நீங்கள் ஏலக்காய் வாயில் சாப்பிட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம வாயோட உள் பகுதியில் ஒரு சின்ன விறுவிறுப்பு உண்டாகி அதுக்கப்புறம் ஒரு ஒரு காம்னஸ், அதாவது வந்து ஒரு நமக்கு ஒரு குளிர்ச்சி தன்மை வந்து உண்டாகும். ஸோ அதை நீங்கள் ஏலக்காய் எடுத்துக்கும் போது உங்களுடைய சிறுநீர் பாதையில் இருக்கக்கூடிய எரிச்சல், குத்தல் வலி இதெல்லாமே வந்து சரியாகும். துளசி வந்து உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸை வந்து எதிர்த்து போடுறதுக்கு தேவையான அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கொடுக்கும். கூடவே எலுமிச்சை சாறும் வந்து நம்ம சேர்த்துக்கும் பொழுது அது வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய இந்த மியூக்கஸ் மெம்பரைனை வந்து ஹீல் பண்ணக்கூடிய ஒரு நேச்சர் வந்து இருக்கும். ஸோ இந்த டீ தயாரிக்கிறதுக்கு ஒரு நூற்றம்பது எம்எல் தண்ணீரை வந்து கொதிக்க வச்சுடுங்க. அது கூட வந்து ரெண்டு லவங்கப்பட்டை போட்டுருங்க. கூடவே பத்து துளசி இலைகளையும் வந்து போட்டு நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு ஏலக்காய் வந்து நல்லா பொடி பண்ணி போட்டுடுங்க. கூடவே ஒரு அரை எலுமிச்சையும் வந்து நீங்கள் அதில் வந்து பிழிஞ்சு விட்டுடலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அந்த சிறுநீர் பாதை தொற்றில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். மீண்டும் வராமலும் நிரந்தரமாக சரி செய்யலாம். ஸோ சிறுநீர் பாதை தொற்று அப்படிங்கிறது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப காமனான ஒரு விஷயம். ஸோ இது வந்து நம்ம சிறுநீர் பாதையில் வந்து அதிகப்படியான கிருமிகள் வளர்கிறதுக்கு நிறைய குளுக்கோஸ் வந்து நம்ம யூரின்ல இருக்கிறதுனால வருது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியும் ரொம்ப வந்து கம்மியாக இருக்குது. அந்த சிறுநீர் பாதைக்கு தேவையான ரத்த ஓட்டமும் போகாதது வந்து ஒரு முக்கியமான காரணம். ஸோ இதை சரி செய்கிறதுக்கு நீங்கள் லவங்கப்பட்டை, ஏலக்காய், துளசி கூடவே எலுமிச்சை சாறு சேர்ந்து இந்த டீ வந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய இந்த சிறுநீர் பாதை தொற்றை வந்து நிரந்தரமாக சரி செஞ்சுக்கலாம். ஸோ சர்க்கரை நோயாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா இந்த டீயை அடிக்கடி எடுத்துக்கோங்க.